ஃபெப்ரவரின்னு சொன்னாலே அந்த மந்த் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அதில் February 14 இருக்குது. Valentine's Day around the corner வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிச்சவங்க இருந்திருக்கலாம். நிறைய பேர் நம்ம ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ நம்ம வாழ்க்கை பயணத்தில் பார்ட்னர் அப்படின்றவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாரானாலும் இருக்கலாம். அந்த பார்ட்னர் தான் நம்ம வாழ்க்கையவே மிகப்பெரிய டிசைட் பண்ணக்கூடிய ஒரு காரணியாக இருப்பாங்க. அந்த ஒரு முக்கியமான நபரை நம்ம மீட் பண்ணுறது, இல்லை அவங்கக்கிட்ட ஒரு ரைட்டான டைமிங்கில் ரைட்டான நம்மளுடைய ப்ரொப்போசலை கொடுத்து அவங்கள அக்செப்ட் பண்ண வைக்கிறது, நம்ம வாழ்க்கையை பாதியாக நம்ம வாழ்க்கையில் தொடர்றது, இத்தனை கனவுகளோட நம்ம ஒருத்தவங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ளே விடுவோம், அவங்கள தேர்ந்தெடுப்போம். ஸோ அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும் போது எல்லாமே கரெக்டாக அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இடங்களில் இல்லை, நிறைய இடங்களில் ஆமான்னு சொல்லலாம். ஸோ அப்போது எப்படி நம்ம ரைட் லைஃப் பார்ட்னரை நம்ம சூஸ் பண்ணுறது, முக்கியமாக இந்த மந்த்துக்கு தேவையான டாபிக், எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது, அவங்க நம்ம வாழ்க்கையில் கரெக்டாக இருப்பாங்க, ஃபிட்டாக இருப்பாங்க, கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதுக்கான டிப்ஸை தான் இந்த எபிசோடில் உங்களுக்கு தொடர்ந்து சொல்ல போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஹலோ நண்பா நண்பி, எப்படி இருக்கீங்க? Happy Valentine's Day, Valentine's month உங்கள் எல்லாருக்கும். உங்களை எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய thanks மற்றும் லவ் you. So உங்களோட சப்போர்ட்னால தான் இந்த அளவுக்கு நம்ம ரன் பண்ண முடியுது. நிறைய நிறைய உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து கொடுங்க. நீங்கள் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Spotifyல லிசன் பண்ணுறீங்க, இல்லை ஆப்பிள் பாட்காஸ்ட்டில் லிசன் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய 5 ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க இது ஃப்ரீயாக நம்மளுடைய நண்பா நண்பிகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, ஒரு சிரிப்பை, ஒரு புன்னகையை உருவாக்குறன்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு நான் தொடர்ந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தாங்க ரன் பண்ண முடியும். உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய கொஸ்டின்ஸ், அடுத்த எபிசோட் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய நிறைய கேள்விகள், இல்லை என் கூட பேசணும், எதுவாக இருந்தாலும் rjmano_ இந்த இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு எழுதி அனுப்புங்க. உங்களோட கனெக்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம டாபிக் உள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த February 14 இல்லை இந்த பிப்ரவரி மந்த்து நீங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட போய் லவ் ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை என்ன ஐடியா இருக்கீங்க, இல்லை நான் எப்பயும் போல் லோன்லியாக இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய இந்த பிளான் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குது. rjmano_ இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் எழுதி அனுப்புங்க. ஆல் ரைட், உள்ளே போயிடலாமா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tips to help you choose the right life partner. நம்ம லைஃப்பில் வாழ்க்கை முழுவதும் கூட வரக்கூடிய ஒரு நபர், அந்த நபரை நம்ம சூஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய வேலை. அதுவும் முக்கியமாக நம்மளுடைய நாடுகளில் என்னென்னா, அங்கே அந்த டேட்டிங் இல்லை ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிக்கிறது, இல்லை நம்ம போயிட்டு அவங்கள அப்ரோச் பண்ணுறது, அதெல்லாம் இப்போ நிறையா மாறிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் மேரேஜ் தான் இருக்கும். நம்ம பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க, நம்மளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு பார்க்க மாட்டாங்க. ஒரு லுக்கை பார்த்துட்டு அவங்க அழகாக இருக்காங்களா அழகாக இல்லையா, நம்ம செட் ஆவாங்களா செட் ஆகலையா, எதையும் யோசிக்காமல் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இத்தனையும் தாண்டி ஆனால் இப்போது எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடங்கள்லையுமே நம்ம புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவியாக இருக்கும், வாழ்க்கை துணைவனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இவங்க இந்த மாதிரி இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், அது மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ நிறைய எதிர்பார்ப்புகளை தாண்டி அந்த உறவுகள் இணையும் பொழுது அந்த உறவுகளுக்கு இடையில் எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் லைஃப் லாங் ஜேர்னியாக அவங்க ட்ராவல் பண்ணும் போது இருக்கக்கூடிய சந்தோஷம் வேறு எதுலையுமே கிடைக்காதுங்க. ஏன்னா நான் தனியாகவே வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் தனியாக மட்டும் வாழவே முடியாதுங்க. நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய வரம். மனைவி அமைதெல்லாம் கணவன் அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க உங்கள் லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் காலேஜ் லைஃப்பில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய அடுத்த ஸ்டேஜில் லைஃப்பை ஒரு ஃப்ரெண்டையோ இல்லை யாரை சூஸ் பண்ணால் கூட இருக்கலாம். இந்த லவ்வர்ஸ் டேயில் வந்து ஒன்லி லவ்வர்ஸ், ஒரு லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுறது இல்லை ஒரு வேலண்டைனை கண்டுபிடிக்கிறது மட்டும் கிடையாதுங்க. அதை தாண்டி நல்ல உறவுகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இருக்குது. ஆனால் முக்கியமாக நம்ம வந்து நிறைய பேர் பார்க்குறது வந்து இது ஒரு லவ்வர்ஸ் டே, எல்லோரும் கொண்டாட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோணத்தில் பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் அதிகமாகவும் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட், ஒரு பட்டர்ஃப்ளை உங்கள் மனசில் பறக்கக்கூடிய மொமெண்ட் எல்லாமே உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி அவங்கள சூஸ் பண்ணுறது? The first point என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் வச்சுக்கிறது லுக்ஸ் ஆரண்ட் எவ்ரி திங். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஃபஸ்ட் சைட்லேயே லவ்வில் விழுந்துட்டேன், அப்படியே காலி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. ஹேண்ட்ஸம் ஹஸ்பண்டு இல்லை ஹேண்ட்ஸம் அந்த ஹஸ்பண்டு இல்லை பியூட்டிஃபுல் ஒய்ஃப் நம்மளுக்கு கிடைக்கணுன்ற எல்லாருக்குமே ஆசை இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த லுக்கு மட்டுமே எல்லாம் கிடையாதுங்க. லுக்கு வந்து ஒரு வாழ்க்கை டிசைட் பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறது வந்து it's not like, don't blindly go by looks. So இதுக்கு வந்து ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, all that glitters is not கோல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஆனால் நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம், அவங்களுடைய குவாலிட்டியை பார்க்க மறந்துடுவோம், அவங்க லுக்கை மட்டும் பார்ப்போம். ஸோ பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னருங்க அவங்களுடைய குவாலிட்டியை பொறுத்தா இருக்குது. ஸோ அவங்க எப்படி குவாலிட்டியாக இருக்காங்க, அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் பார்க்கணும். So the personality, the compatibility, the mental wavelength, அது மாதிரி டிஸ்சிமிலாரிட்டிஸு, சிமிலாரிட்டிஸு, ஐடியாலஜிஸு, இது எல்லாத்தையுமே நம்ம யோசித்து பார்க்கணுங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது நீங்கள் ஒரு மேரேஜ் லைஃபு இல்லை காதலுக்கு அப்புறம் ஒரு மேரேஜ் அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு லாங் டேர்ம் ஒரு கமிட்மெண்ட்டு. ஸோ ஒரு 50 to 60 years உங்களோட லைஃப்பில் வந்து ட்ராவல் பண்ண போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாமே யோசிக்கிறது தப்பே கிடையாது. ஸோ லுக்கை மட்டும் பார்த்து உடனே நான் ஃபஸ்ட் சைட்லேயே விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு பாட்டை போட்டு அப்படியே நம்ம இளையராஜா மியூசிக்கில் போயிட்டு அப்படியே லேண்ட் ஆகக்கூடாது. நம்ம லைஃப்பில் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கணும். செகண்ட் பார்த்தோம்னா டீகோட் the behaviour.
ஸோ அவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், அவங்களுடைய பழகி பார்க்கணும், அவங்கள்ட்ட பேசி பார்க்கணும், அவங்க எந்த மாதிரிலாம் வந்து அவங்களோட ஐடியாலஜி இருக்குது, அவங்க எப்படி பேசுகிறாங்க, ஸோ நிறையா நேரத்தில் நமக்கு விட்டு கொடுக்குறாங்களா, நம்ம அவங்களுக்கு விட்டு கொடுக்குறோமா, ஸோ இந்த மாதிரி நம்ம நிறையா விஷயங்கள்ல அவங்களோட பிஹேவியர் எப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம க்ளோஸாக லுக் பண்ணும்போது இது எல்லாமே நம்ம லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேர்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா, watch the etiquette and basic nature சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே ஒரு பர்சனோட பேசிக் நேச்சர் வந்து நெவர் சேஞ்ச், எப்பயுமே சேஞ்ச் பண்ணாது. அதாவது அடிப்படையான குணம் வந்து சேஞ்சே ஆகாதுங்க. ஆனால் நான் உனக்காக மாற்றிக்கிட்டேன், உனக்காக நான் இதெல்லாம் மாற்றுவேன், உனக்காக நான் எல்லாம் எதனாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே டைலாக்காக தான் இருக்கும். ஆனால் உங்களோட பேசிக் கேரக்டர், ஸோ நான் ரொம்ப கோவமே படவே மாட்டேன் அப்படின்றது உங்களோட பேசிக் நேச்சராக தான். நீங்கள் கோவமே பட மாட்டீங்க. உங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அவங்க ஒன்றும் பெருசாக லைஃப்பை சீரியஸாக இருக்க மாட்டாங்க, ஜாலியாக தான் இருப்பாங்கன்னா அது அவங்களுடைய பேசிக் கேரக்டர், அது உங்களுக்கு செட் ஆகுமா? ஸோ ரொம்ப கலோக்கியலாக இருப்பாங்க, அவங்க ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ரொம்ப ஒரு ரிசர்வ்டாக இருப்போம், நம்ம வந்து ஒரு இன்ட்ரோவேட் மாதிரி இருப்போம், எல்லாத்திட்டையும் பேச மாட்டோம் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து ஒரு கான்ஃப்ளிக்டான நேச்சர் தானே. ஏன்னா அவங்க நிறையா பேசுவாங்க, நம்ம நிறையா பேச மாட்டாங்க. ஆனால் அப்படியும் சில பேர் சொல்லுவாங்க, அவங்க நிறையா பேசலைன்னா பேசுனாங்க கூட நீங்கள் குறைச்சி பேசினா நல்லா தான் இருக்கும். அது உண்மை தான், அது நல்லது தான். பட் ஆனால் அது உங்களுக்கு கம்பேட்டபுளாக இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஸோ அவங்க வந்து ரொம்ப காமாக இருக்காங்களா, ஆங்கிரியாக இருக்காங்களா, ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்களா, ஒரு சின்ன டாபிக் எடுத்தால் கூட நான் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களா, டிஸ்மிஸிவாக இருக்காங்களா, பேஷனேட்டாக இருக்காங்களா, சிவர்லெஸ்ஸாக இருக்காங்களா, கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு கண்ணோட்டம் விடணும் அவங்களோட பேசும்போது, பழகும்போது. அப்போ இது எல்லாமே உங்கள் லைஃப்பில் எல்லா இடத்துலையுமே யூஸ் ஆகும். அட என்னப்பா சொல்கிற, நம்ம அடுக்கு ஒரு பொண்ணை பார்க்குறோம், லைட்டாக சிரிக்கிறோம், இல்லை பையனை பார்க்குறோம் சிரிக்கிறோம், அவங்க பார்க்கறதுக்கு அழகாக இருக்காங்க, அவங்க நிறைய ஆர்டிஃபிஷியலாக இல்லை சினிமேட்டிக்காக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சா ஓகே பிடிச்சிருக்கு. பட் ஸ்டில் நீங்கள் அவங்களோட பேசிக் நேச்சரை கண்டிப்பாக ஒரு அட்டென்ஷன் கொடுக்கும் போது அது லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப். நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறது என்ன, நம்மளுடைய கனவு தேவதையாக இருக்கலாம், இல்லை கனவு கணவனாக இருக்கலாம், யாரை தேர்ந்தெடுத்தாலும் வாழ்க்கை முழுவதும் நம்ம கூட வரணும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படி நினைக்கும் போது இது சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது எல்லாமே வந்து லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ உங்களுடைய இதெல்லாம் எப்படி பண்ணலான்னா, நீங்கள் ஒரு ஹோட்டல் போகலாம், ஒரு மெனு ஆர்டர் பண்ணும்போது அவங்க எப்படி மெனு ஆர்டர் பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஷேர் பண்ணுறாங்க, ஸோ உங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்க்கணும். நீங்களும் அதை பண்ணணும், பண்ணிவிட்டு அவங்களுக்கும் கொடுக்கணும். நீங்கள் அது இன்னொரு விஷயம், இதெல்லாம் நீங்கள் சொல்லும் போது எல்லோரும் நினைப்பாங்க, என்ன டிடெக்டிவாக மாற்ற சொல்கிறீங்களா, நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னா இல்லை வேறு எதுவும் பண்ண போகிறேன்னா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அப்படி சொல்லலைங்க, உங்களை வந்து நான் டிடெக்டிவாக வேலை பார்க்கணும்னு நினைக்கல. பட் ஆனால் ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுடைய லைஃபுக்கான கரெக்டான கம்பேட்டபிள் பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப் அடுத்து ஆஃப்டர் the marriage problems எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபைண்ட் அ கனெக்ட்னு சொல்லுவாங்க. So right connect with the person.
உங்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. உங்களுக்கு எப்படி அவங்க கனெக்ட் ஆவாங்க, அவங்களுடைய கான்வர்சேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை அவங்க மதிக்கிறவங்களா இருக்கலாம், சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்கலாம், அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் மதிக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் வந்து ரெண்டு பேருமே வந்து அவங்களோட ஒப்பீனியனை எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கணும். So communication is the very foundation of a happy relationship சொல்லுவாங்க. நிறையா பேசணும். எனக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இது எனக்கு பிடிக்கும், அது பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி வந்து இருக்க பிடிக்காது அப்படின்ற பல விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி அவங்களுடைய ஒப்பீனியனை நம்ம கேட்கும்போது ஒரு நல்ல ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப்க்கான ஒரு அடித்தளம், ஃபவுண்டேஷனை நம்ம உருவாக்குற மாதிரி கண்டிப்பாக உருவாகும். அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து பார்த்தோன்னா weigh your similarities and dissimilarities சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே ஆப்போசிட் அட்ராக்ட் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். எப்பவுமே ஒரு காந்தத்தை எடுத்துக்கிட்டால் கூட ஆப்போசிட் இதுதான் வந்து அட்ராக்ட் ஆகும். அப்போ நம்ம லைஃப் பார்ட்னரை வந்து அப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எப்போவுமே அவங்களுக்கு ஒரு நீங்கள் ரெண்டு பேரும் சிமிலராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும். ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து ஆப்போசிட்டாக இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சிமிலாரிட்டி, ஒரு காமனான திங்ஸ் இருக்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக அவங்களோட அந்த லவ்வோ ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அந்த சிமிலாரிட்டிஸ் டிஸ்சிமிலாரிட்டிஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் avoid choosing a partner with a stark difference in standard of living. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஸோ ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த லவ்ன்றது இனிஷியல் அட்ராக்ட் பண்ணும்போது ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு ஹியூமன் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்ராக்ஷனில் அதெல்லாம் மறந்துடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து வேறு மாதிரி இருக்கும், இவங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு அப்புறம் கல்யாணம் ஆகும்போது அவங்களால இவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம கிளியர் கட்டாக வந்து நம்ம வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்கிறது நல்லது. எதையுமே மறைக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும். ட்ரஸ்ட்டு தானே. ஒரு லைஃபையே நீங்கள் கொடுக்க போகிறீங்க அவங்கக்கிட்ட, இல்லை அவங்ககிட்ட இருந்து ஒரு லைஃப்பை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கணும், ரொம்ப ட்ரஸ்ட்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுடைய அந்த அதை எந்த ஒரு சீக்ரெட்டையும் நீங்கள் மெயின்டைன் பண்ண அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா அது எப்பயுமே தெரிய வந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனையாகும்னு நினச்சிங்கன்னா அது கரெக்ட் வராது. ஸோ அப்போ என்னென்னா நீங்கள் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ரெஸ்பெக்ட் is Paramount அப்படின்னு சொல்லுவாங்க. So love needs both of you to be on the same பேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இடத்துல நம்ம டப்புன்னு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆர்கியூமெண்ட்டில் நான் தான் ஜெயிக்கணும்னு நினைப்போம். நான் ஆம்பளை நீ பொம்பளை அப்படின்ற மாதிரிலாம் அந்த கருத்துக்கள்லாம் உள்ளே வந்துச்சுனாவே கரெக்ட் கிடையாதுங்க. So respect is a paramount சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் மட்டும் எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக ரொம்ப அன்பாக நீங்கள் மட்டும் அவங்ககிட்ட பேசி பாருங்களேன், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வாக ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்களோட சாய்ஸஸ், அவங்களோட ஐடியாலஜிஸுக்கும் மதிப்பு கொடுக்கணும். அவங்க பேசும்போது கவனிக்கணும் முக்கியமாக. ஸோ நிறையா இடங்களில் நம்ம கவனிக்க தயங்கிடுவோம், நம்ம ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்போம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அதே தான் அவங்க உங்களுக்கு பண்ணால் கஷ்டமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். ஸோ அவங்களோட ஐடியாலஜிஸும் அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே உங்களுக்கும் கம்பேட்டபிளாக இருக்கா, உங்களுக்கு மேட்சாக இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அவங்களுக்கான ரெஸ்பெக்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் சூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணால் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் 9th point, what is the rush அப்படின்னு கடைசியாக இவ்வளோ எல்லாமே பார்த்துட்டேன், பட் ஸ்டில் வந்து எனக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னா, ஸோ உடனே டப்புன்னு வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணாதீங்க. எப்பவுமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கீங்க, கண்டிப்பாக சொல்லலாம் அப்படின்னு தோணுமோ சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஐயோ February 14 போயிருமே, நம்மளால் சொல்ல முடியாது, அவங்கள சூஸ் பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி யோசிக்காதீங்க. ஏன்னா லைஃப் ஃபுல்லாகவே நம்மளுக்கு லைஃப் ஃபுல்லாகவே எவ்ரிடே ஸ்பெஷல் டே தாங்க. ஸோ நீங்கள் அதை உருவாக்குறது, அதை நீங்கள் எந்த வியூவில் பார்க்குறீங்க அப்படின்னு தான். February 14 February month special day அப்படின்றது வந்து ஓகே, அது ஒரு ஸ்பெஷல், இந்த உலகமே கொண்டாடும் போது நம்மளுடைய காதலையும் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறது சந்தோஷம்தான். ஆனால் அதுக்காக நம்ம ரஷ் பண்ணிகிட்டு எதையுமே பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் ரஷ்ஷாக வந்து ஐயோ இவளை கல்யாணம் பண்ணணும், இல்லை இவனை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி எதையுமே கண்டுக்கிறாமல் நம்மளுடைய டெசிஷன்ஸ் வந்து நம்மளோட லைஃபையே சேஞ்ச் பண்ணுற மாதிரி மாற்றிடக்கூடாது. ஸோ எப்போவுமே அவங்கள புரிஞ்சுக்கணும். இந்த பாயிண்ட்ஸு இது எல்லாத்தையும் அவங்க கரெக்டாக இருக்காங்க, அவங்களுக்கு கரெக்டாக தோணுது அப்படின்ற பட்சத்தில் ஃபைனலாக நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணி நீங்கள் மேரேஜ் வரைக்கும் போகலாம். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம். அது எந்த டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி. ஸோ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணும்போது ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப், ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப், ஒரு பியூட்டிஃபுல் லைஃப், ஒரு பியூட்டிஃபுல் டேஸ், பியூட்டிஃபுல் ஒரு கப்புள் ஆஃப் பியூட்டிஃபுல் பார்ட்னர்ஸ் அவங்க லைஃப் லாங்காக வந்து கண்டினியூ பண்ணலான்றது சந்தேகமே கிடையாது. ஸோ எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு பார்ட்னர் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு தனிமையாக என்னால் வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சிட முடியும்னு நினைக்கிறது இருந்தாலும் கூட ஒரு எமோஷ்னல் சப்போர்ட், எமோஷ்னல் வந்து ஒரு பாண்டிங், எமோஷ்னல் ஒரு கைடன்ஸ், எமோஷ்னலாக உங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு நல்ல நண்பி, ஒரு நண்பனா, இல்லை ஒரு காதலன் காதலியா, இல்லை மனைவி, இல்லை கணவனா, யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை சூப்பராக சிறப்பாக மாற்றி அமைப்பான்றதில் சந்தேகமே கிடையாது. இந்த பாயிண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு இல்லை இந்த வேலண்டைன்ஸ் மந்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கலாம், இல்லை ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான பார்ட்னரை உங்கள் வாழ்க்கையில் கண்டுபிடிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பியூட்டிஃபுல்லான மேஜிக்கல் மூமெண்ட் வந்து உருவாக போகுது. அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும், இல்லை என்கிட்ட சொல்லணும், பேசணும், இல்லை உங்கள் ஃபீட்பேக் கொடுக்கணும், இல்லை கமெண்ட் பண்ணணும், அப்படி எதுவாக இருந்தாலும் RJ Mano_ இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பாட்காஸ்ட் பிளாட்ஃபார்ம் லிசன் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிடுங்க நண்பா நண்பி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And the last but not least, நீங்கள் Spotifyல லிசன் பண்ணுறீங்க, இல்லை Apple podcast listen பண்ணுறீங்க, 5 ரேட்டிங்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய மக்களை ரீச் அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சிறப்பாக, சந்தோஷமாக, சூப்பராக, செம்மையாக அமைவதற்கு வாழ்த்துக்கள். Happy Valentine's Day advance. So உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சபடி, நீங்கள் நினச்ச ஒரு நபர் உங்களுடைய பார்ட்னராக கண்டிப்பாக அமைவாங்க. அந்த ஒரு அருமையான நாள் சீக்கிரமே வரப்போகுது. டேக் கேர் நண்பா நண்பி.